பேராக் மாநில போர்க்கலை சிலம்பம் போட்டியில் 250 மாணவர்கள் பங்கு பெற்று திறமைகளை வெளிப்படுத்தி சாதனை படைத்தனர். இப்போட்டிக்கு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் தம்போன் நாடாளுமன்ற தொகுதியின் மக்கள் சேவை மையம் முழுமையான ஆதரவு வழங்கியதாக பேராக் போர்க்கலை சிலம்பத்தின் கழக தலைவர் மாஸ்டர் எம் குணாளன் கூறினார். மாநிலத்தில் முதல் முறையாக நடத்தப்பட்ட இப்போட்டியில் இந்திய பெற்றோர்கள், பள்ளிகள் மற்றும் இயக்கங்கள் வற்றாத ஆதரவு வழங்கியதற்கு அவர் நன்றியை தெரிவித்துக் கொண்டார். அது மட்டுமின்றி இந்த போர்க்கலை சிலம்ப போட்டிக்கு பேராக் மாநில கல்வி இலாக்காவும் மாவட்ட கல்வி இலாக்காவினரும் தமது அழைப்பை ஏற்று கல்வி அதிகாரிகளும் இவ்விளையாட்டை நேரில் காண வந்தனர் என்று அவர் கூறினார். இந்த போட்டிகளில் மூன்று பிரிவுகளாக விளையாட்டுகள் நடைபெற்றதில் 7 முதல் 10 வயது ஒரு பிரிவாகும். 11 வயது முதல் 15 வயது வரை மற்றொரு பிரிவாகும். 16 முதல் 19 வயது வரை சீனியர் பிரிவினரை சேர்ந்த ஆண்களும் பெண்களும் போட்டியில் பங்கேற்று தங்கள் திறமைகளை வெளிக்கொணர்ந்துள்ளனர் என்று அவர் பாராட்டினார். இந்த விளையாட்டில் வெற்றி பெற்ற போட்டியாளர்களுக்கு பரிசுகளும் சான்றிதழும் வழங்கி சிறப்பிக்கப்பட்டதுடன், சிறப்புடன் நடைபெற ஆதரவு வழங்கிய தம்போன் நாடாளுமன்ற தொகுதியின் சிறப்பு அதிகாரி ஆர் சுரேஷ்குமார் உட்பட அனைவருக்கும் அவர் நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் குணாளன் மாரியப்பன் பேசுகிறேன். நான் வந்து பேராக் மாநில போர்க்கலை மன்றத்தின் தலைவர். நாங்கள் வந்து இந்த மன்றத்தை வந்து 2016லேருந்து இந்த மன்றத்தை நடத்திக்கிட்டு இருக்கேன். இது வந்து இப்போ இதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வந்து போட்டி விளையாட்டை செய்கிறது மாநில அளவில். அதாவது Pendidikan Unit Sukan Negeri Perak மூலியமாக துணையோடு நம்ம இந்த போட்டியை நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து ஒரு குறைந்த ஒரு 250 மாணவர்கள் வந்து பங்கேற்றுட்டு இருக்காங்க. ஸோ போட்டியும் நடந்துக்கிட்டு இருக்கு. இது கேட்டகரி கேட்டகரியாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஒரு மொதல் கேட்டகரி வந்து sub junior, sub junior category வந்து 7 வயசுலேருந்து 10 வயசு, அதாவது 20லேருந்து 25 கேஜியில் உள்ள மாணவர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு அஞ்சு கேட்டகரி இருக்கும். அப்புறம் ஜூனியர் வந்து ஏழு கேட்டகரி. அதே மாதிரி சப் ஜூனியர், ஜூனியர் 11 வயசுலேருந்து 15 வயசு வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணோம். அதே மாதிரி வெயிட் கேட்டகரி பொறுத்து அவங்களுக்கு ஏழு கேட்டகரி வரைக்கும் இருக்கும். அப்புறம் சீனியர் வந்து ஒரு அஞ்சு கேட்டகரி. அதே மாதிரி வெயிட் கேட்டகரியை பொறுத்து இருக்குது. வயசு வந்து 16.